உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Who the hell you are? யார் நீ முதல்ல? உன் பேர்ல எதுக்கு கேரண்டி கொண்டு வர? ஒரு ஜனநாயக நாட்டுல இருந்தா பிரதமர்னா நீங்க சுப்ரீம் லீடரா?
அவர்தான் சார் பிரதமர்.
பிரதமர் உங்க பேர் என்னது? பிரதமர். உங்க கெப்பாசிட்டி என்னது? பிரதமர். அவ்வளவுதான். அதுதான் இந்த மோடிக்கு கேரண்டி. தேர்தல் முறையாக நடக்கவில்லை, தேர்தல் ஆணையம் முறையாக நடக்கவில்லை, மிகப்பெரிய ஊழல்கள் நடந்தது. எவ்வளவு பேர் லைவ் எல்லாம் போட்டா பாத்தீங்களா? பிஜேபி காரனுங்க உள்ள போய் லைவ் போட்டது, குழந்தைங்க அமுகுனது, எவ்வளவு கேரளால எங்க அமுகுனாலும் பிஜேபிக்கு போறது. இதையெல்லாம் தாண்டி 100 சீட்டை பெற்றிருக்கிறோம் என்றால் இது இமாலய வெற்றி. முறையாக நடந்திருந்தால் 400 கடந்திருப்போம். இந்த தேர்தல் ஏன் வித்தியாசமான தேர்தல், வெற்றிகரமான தேர்தல் என்றால், நரேந்திர மோடியையே கான்ஸ்டிடியூஷனை பற்றி பேச வைத்த தேர்தல், நரேந்திர மோடியையே அம்பானி அதானி என்று பேச வைத்த தேர்தல், நரேந்திர மோடியையே சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேச வைத்த தேர்தல், நரேந்திர மோடியையே SC ST பற்றி பேச வைத்த தேர்தல்.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு CONGRESS கட்சியின் செய்தி தொடர்பாளர் திருமிகு alim al buhari அவர்கள் உள்ளார். வணக்கம் சார். கூட்டணி ஆட்சிங்கிறதுனால தான் இந்த கொண்டாட்டத்தை வந்து CONGRESS பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ? எந்த ஒரு முடிவையும் வந்து மோடியால் தனிச்சையாக எடுக்க முடியாது. சந்திரபாபு நாயுடு ஆதரவு வேணும், அதே போல நிதிஷ்குமார் ஆதரவு வேணும். ஸோ இங்க ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கு. அதன் காரணமாக தான் நீங்க இந்த வெற்றியை கொண்டாடுறீங்களா?
100க்கு 1 கோடி பர்சன்ட் வச்சுக்கோங்க. இதுல என்ன இருக்கு? This election has taught them what democracy is.
ஆனா ரெண்டு பேரும் நாங்கள் வந்து மோடி ஆதரிக்கிறோம், மோடிக்கு எதிராக எந்த ஒரு நேற்று பேசும்போதே மோடிக்கு எதிராக எதுவுமே பேசவே இல்லையே, நாங்கள் முழு ஆதரவையும் கொடுக்குறோம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் ரெண்டு பேருமே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களை எதிர்கட்சியாக உங்களால் என்ன பண்ணிட முடியும்?
இதுக்கு முன்னால் கூட தான் கூட்டணியில் இருந்தாங்க, ஏன் வெளியேறினாங்க? அது பிரச்சனை இல்லைங்க.
ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்டாரு, அதனால வெளியே வந்தாங்க. கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க, அதனால சந்திரபாபு நாயுடு வெளியே வந்தாரு.
திரும்ப வேற ஸ்டேட்டஸ் கேட்குறாரு, கொடுக்குறேன்னா வரதானே செய்வார். அதெல்லாம் விட்டுருங்க, இப்போ அதை பேச்சு வேணாம். ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன். இனி பாரதிய ஜனதா கட்சியால் ஏக்நாத் ஷிண்டேவுடைய ஃபேக்ஷனில் அப்பா இருக்கிறார், எம்எல்ஏவாக இருக்கார் மகாராஷ்டிராவில். பையன் வந்து உத்தவ் தாக்கரே ஃபேக்ஷனில் இருக்கார். அவருக்கு வந்து எம்பி சீட்டு டிக்ளேர் பண்ணுறாங்க இந்தியா அலையன்ஸில். என்னைக்கு அவரை அறிவிக்கிறாங்களோ அன்னைக்கு இடியிலேருந்து நோட்டீஸ் வருது, அவருக்கு சம்மன் வருது. அப்பா அவர் சொல்கிறாரு, இதெல்லாம் வரும்னு எனக்கு தெரியும், அதனால தான் நான் முன்கூட்டியே கம்மி கம்மியாக சாப்பிட்டு பழகிட்டேன், ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழல் வந்தாலும் வரும் அப்படின்னாரு. இது மாதிரி இனிமேல் செய்ய முடியுமா? அவர் ஹோம் மினிஸ்டர் கேட்டால் என்ன பண்ணுவீங்க? Let's wait and see. நாங்கள் ஏன் இப்படி கொண்டாடுறோம்னா, you are going to learn, you are going to learn what actually democracy is. கூட்டாட்சியில் தான் எதேச்சை அதிகாரம் செய்து கொண்டிருந்தீங்களே இவ்வளவு நாள்.
பெருசு, நாங்கள் தான் வந்து எங்களை அசைக்க முடியாது, எங்களை அதை பண்ண முடியாது, இதை பண்ண முடியாது. இனிமேல் நீங்கள் சொல்ற மாதிரி அந்த செக் அண்ட் பேலன்ஸ் அதுதாங்க அவசியம். சரி, நீங்க சொல்றீங்கல்ல இந்த 99 எடுத்துட்டு உங்களுக்கு ஏன் அவ்வளோ கொண்டாட்டம்னு. UPA 1 நாங்கள் கொடுத்தோம், UPA 2 நாங்கள் கொடுத்தோம், சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போனோம்.
UPA 1
எங்களுக்கு கூட்டணி ஆட்சி பண்ண தெரியும், உங்களுக்கு தெரியாது, வேடிக்கை பார்க்குறோம்.
வாஜ்பாய் பண்ணியிருக்காரே சார், ராஜ்நாத் சிங் இருந்திருக்காரே
சக்ஸஸ் இடையில நிறைய முறை கவுந்துருக்கு அவங்களுக்கு, சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் பண்ணியிருக்கிறோம்ல.
1999 to 2004 நல்லா பண்ணாங்களே, வாஜ்பாய் பண்ணார்ல.
இடையில 13 நாள்ல கவுந்ததும் அதே வாஜ்பாய் ஆட்சி தானே. ஸோ எங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். அதே நேரம் இன்னொன்று சொல்றேன், வாஜ்பாயோடைய bjp இப்போ இல்லை, எங்களுக்கும் RSSக்கும் மத்தியிலே மெல்லிய கோடு இருக்கிறது என்று சொன்னார் வாஜ்பாய். இப்போ நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? இப்போ என்ன சொன்னார் லாஸ்டா தேர்தலில் இவர் நட்டா, RSS அவசியம் இல்லாத அளவு நாங்கள் பெருசா வளர்ந்துருக்கோம்னு ஆணவமா பேசினார். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. வாஜ்பாய் காலத்து பிஜேபிக்கும் இப்போ உள்ள பிஜேபிக்கு வித்தியாசம் இருக்கு.
நியூ bjp அது
ஆப்வியஸ்லி இந்த பார்த்தா இது மோடி தானே. வாஜ்பாய் இருக்கும்போது ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், வாஜ்பாய்க்கு கேரண்டினாரா? எல்லாரும் என்னுடைய ட்விட்டர்ல வந்து வாஜ்பாய்க்கு பரிவார்னு போட்டுக்கிட்டாங்களா? இல்ல தேர்தலில் வந்து எல்லாமே
ஒளிரும் இந்தியாங்கிற ஒரு கேம்பெயின்ல முன்னிறுத்தி 2004 எலெக்ஷனை கொண்டு போனாங்களே சார்.
மதிக்கிறேன், போற்றுறேன், பாராட்டுறேன், வாஜ்பாயை வந்து அவ்வளவு உயர்வா நினைக்கிறேன். உங்க கூட சேர்ந்து நானும் உயர்வா நினைக்கிறேன். அந்த வார்த்தை என்னவா இருந்துச்சு இங்க?
இந்தியா ஒளிர்கிறது, மோடிக்கா கேரண்டி, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குங்கிறீங்களா?
அப்புறம் என்னது என்னங்க சர்வாதிகாரத்துடைய அர்த்தம் என்ன? Who the hell you are? யார் நீ முதல்ல? உன் பேர்ல எதுக்கு கேரண்டி கொண்டு வர ஒரு ஜனநாயக நாட்டுல? Who are you?
அவர்தான் Sir பிரதமர்.
இருந்தா பிரதமர்னா நீங்க சுப்ரீம் லீடரா? பிரதமர் உங்க பேர் என்னது? பிரதமர் உங்க பேர் என்னது? பிரதமர். உங்க கெப்பாசிட்டி என்னது? பிரதமர். அவ்வளவுதான். அதுதான் இந்த மோடிக்கு கேரண்டி. உங்க கட்சிக்காரன் என்னமோ இப்ப என்ன மண்ணாங்கட்டி செஞ்சுட்டு போறான், மோடிக்கா பரிவாரன்னு போடுறான், மோடிக்கா குருவாரன்னு போறான், அது எனக்கு தேவையில்லை. அதனால ஒரு அரசியலில் ஒரு கட்சி ஒரு வாக்குறுதியை தருகிறது என்றால் அது ஜனநாயக பூர்வமானது, அதில் உள்ள வார்த்தைகள் ஜனநாயக பூர்வமா இருக்கணும். ஒன்னு சிம்பிளா சொல்லவா, 10 கட்டளைகள் கொடுக்கிறது தேர்தல் ஆணையம். அதெல்லாம் நான் தேர்தல் ஆணையம் பத்தி நீங்க பேசுனீங்கன்னா இன்னும் நிறைய பேசிட்டே போவேன். தேர்தல் ஆணையர்களை நியமிப்பதில் உள்ள கோளாறு, தேர்தல் ஆணையர்களாக யாரை நியமித்தார்கள், அதற்கு பின்னால் மோடி தொடர்ந்து ராஜஸ்தான், பீகார், இது ஒடிசா, ஆந்திரா, தெலுங்கானா எல்லா இடத்திலும் பச்சை பச்சையாக விஷத்தையும் வன்மத்தையும் கக்கினார். ஒரு வார்த்தை கூட தேர்தல் ஆணையம் அவர் பேச அவரை பத்தி ஒரு வார்த்தை எடுக்கல. 10 கட்டளைகள் போட்டார்கள். 10 கட்டளைகள் போடும்போது அதுல 7வது பாயிண்ட் ராகுல் காந்தி பேர் இருக்கு. ஏன் மோடி பேர் சொல்றது உங்களுக்கு தைரியம் இல்லை? பரவாயில்ல, ராகுல் காந்தி அப்படி எதுவுமே பேசல, அப்படி எங்கேயும் வன்முறையா பேசல, தப்பா பேசல. இருந்தாலும் தேர்தல் ஆணையம் ஒரு டீச்சர் மாதிரி, ஒரு கரஸ்பாண்டன்ட் மாதிரி, ஒரு பிரின்சிபல் மாதிரி சொல்றீங்க, ஏத்துக்கிறோம், ரைட்டுங்க, சரி அப்படின்னு சொல்றோம். மோடியோடைய பேரை ஒரு முறையாவது உச்சரித்தார்களா? இல்லை. இந்த தேர்தலில் தான் நாங்கள் 99 பெற்று இமாலய வெற்றியை பெற்றிருக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது, அக்னிபத் ஸ்கீமை ஒழிப்போம். If elected to power, Congress is claiming that they will abolish Agnipath scheme. Congress should stop politicising armed forces. What nonsense is this? சொத்த நான்சென்ஸ்ங்க இது. அக்னிபத் ஸ்கீமை ஒழிக்கிறேன்னு சொல்றது, ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் பொலிட்டிசைஸ் பண்றது நீங்களே சொல்லலாமா?
சரி, இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். எதுக்கு இந்த பாயிண்ட சொல்றேன்? இப்படி ஒரு மேனிஃபெஸ்டோல இருந்து எங்கள்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை எடுக்கிறீங்க, அது என்னங்க ஒரு தனிநபர் பேர்ல மேனிஃபெஸ்டோல உத்தரவாதங்கள், மோடிக்கு கேரண்டி, இதெல்லாம் ஜனநாயகத்துக்கு ஆபத்துங்க. நீங்க ஒரு நடுநிலையாரா நான் ஒரு காங்கிரஸ்கார்ட்ட கேள்வி கேட்கிறேன், இந்த கேள்வி இப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க வரித்த ஒரு கேள்வியா அதை நான் எடுத்துக்கிறேன். ஆனால் ஒரு ஜனநாயகவாதியாக உங்களுடைய ஆள் மனதிற்குள் இதற்கான எதிர்ப்பில்லை என்றால் நீங்களும் இந்த நாட்டுக்கு துரோகம் செய்கிறீர்கள் என்று அர்த்தம். ஒரு ஜனநாயகவாதியாக உங்க ஆள் மனசுல, நான் அதை கேட்கல வெளிப்படையா உங்க நிலைப்பாடு என்னன்னு, உங்க ஆள் மனசுல இதற்கு எதிர்ப்பு இருக்கணும். நாளைக்கு இது ராகுல் காந்தி செஞ்சாலும் தப்பு, நாளைக்கு இதை தாமரை செஞ்சாலும் தப்பு, நாளைக்கு இதை alim al buhari செஞ்சாலும் தப்பு. எப்படி ஜனநாயக நாட்டில் அது பிரதமர் என்றால் பிரதமர்னு சொல்லு, எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர்னு சொல்லு, அது நான் மோடிக்கு கேரண்டி. அப்படி ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி வேகமாக நகர்ந்து கொண்டிருந்த ஒரு நாட்டை காப்பாற்றி விட்டோம் என்கின்ற மிகப்பெரிய மகிழ்ச்சியில் இருக்கிறோம். அந்த மகிழ்ச்சி இந்தியாவிலே நீங்கள் தேடினால் காங்கிரஸ்காரர்கள் மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா இந்த தேசத்தை வெள்ளையர்கள் பிடியிலிருந்து நாங்கள் தான் காப்பாற்றினோம். சுதந்திரத்தை நாங்கள் தான் பெற்றுக் கொடுத்து காலனி ஆதிக்கத்திலிருந்து இந்த தேசத்தை காப்பாற்றினோம். எங்கு இந்த தேசம் சர்வாதிகாரத்துக்கு சென்று விடுமோ என்று பயந்ததனால் தான் கான்ஸ்டிடியூஷனுக்கு ஆபத்து என்று கதறினோம். விளையாட்டுக்கு சொல்ல, இன்னைக்கு கான்ஸ்டிடியூஷனை தூக்கி தலையில வைக்க வச்சிருக்கிறோம்ல.
அதே மாதிரி தானே நேற்று கான்ஸ்டிடியூஷனை எடுத்து தலையில
400 பெற்றால் கான்ஸ்டிடியூஷனை மாத்தோம்னு பேசுறவங்க தானே நீங்க.
யாரோ ஒரு எம்பி தானே பேசினாரு, மோடி பேசலையே, அமித்ஷா பேசலையே.
ராஜஸ்தானுடைய டெபுட்டி சிஎம் பேசுனாங்களே, மோடி அமித்ஷா மட்டும் தான் பேசணுமா? அப்ப கோலிமாரோ சாலோங்கு கோலிமாரோ இந்த தேஸ்வரோ கத்தாரங்கு பேசினது அமைச்சர் தானே, அமித்ஷா மோடி பேசலையேன்னு கேட்பீங்களோ? நான் வந்து கோட்சேவுடைய பேத்தி தான் என்று ஒரு எம்பி தானே சொன்னாங்க, மோடி அமித்ஷா சொல்லலையேன்னு கேட்கலையோ? என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அந்த ராஜஸ்தான் டெபுட்டி சிஎம் ரியா குமாரி மேல? கேட்டா அமெண்ட் பண்றீங்க. அமெண்ட்மெண்ட் பண்றதுக்கும் சேஞ்ச் பண்றதுக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு முட்டாளா இருக்கிறோம் நாங்க. இல்ல நான் இன்னொன்னு கேட்கிறேன், அமெண்ட் பண்றதுக்கு எதுக்குங்க 400? இப்பவே நீங்க அமெண்ட் பண்ணலாமே, உங்ககிட்ட 303 இருக்கும்போது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் எதுக்கு 400? நீங்க என்ன சொல்ல வர்றீங்க அப்போ? எதுக்குன்னா உங்க வரலாறு அப்படி. உங்க வரலாறு அப்படி எப்படின்னா, கான்ஸ்டிடியூஷன் கிராஃப்ட் பண்ணி நாலே நாள்ல உங்க RSS organisers பத்திரிகை எழுதியது, there is no Indian in this constitution, there is no Indian in this constitution. இது என்னங்க வெளிநாட்டு அந்த கடன் வாங்கிட்டு இருந்த கான்ஸ்டிடியூஷன் என்று உலகத்தின் தலை சிறந்த சட்டமேதை எங்கள் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்து கொடுத்த கான்ஸ்டிடியூஷனை வந்து கீழே நோக்கி பார்த்தவங்க நீங்க. There is no Manuvadi values in this constitution என்று பச்சையாக எழுதியவர்கள் நீங்கள். இந்த கான்ஸ்டிடியூஷனை ஏத்துக்க முடியாது என்று சொன்னவர்கள் நீங்கள். அந்த வரலாற்றை உணர்ந்தனால தான் சொல்றோம் நீங்க இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானவங்க. வாஜ்பாய் ஆட்சியின் போது வாஜ்பாயும் அத்வானியும் சேர்ந்து NMR Venkatachaliah கமிஷனை அமைத்து பேசிக் பிரின்சிபல்ஸ் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் ஆய்வு பண்ண சொல்லி அவர் அமைச்சாங்க. அவர் நேர்மைக்கு பெயர் போன தலை சிறந்த ஒரு நீதியரசர் அவர். அவர் என்ன சொல்லிட்டாரு, உங்களுடைய நோக்கம் தப்பு, பேசிக் பிரின்சிபல்ஸ் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன்லாம் ஆய்வு பண்ண முடியாது என்று அவர் மறுத்து விட்டார். காங்கிரஸ் அந்த நேரத்தில் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தது. எதுக்காக அந்த ஆய்வு செய்யறதுக்கு ஒரு கமிஷன் அமைச்சீங்க நீங்க? நீங்கள் கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானவர்கள். கான்ஸ்டிடியூஷன் உங்களுக்கு குத்துது, அதனால இந்த கான்ஸ்டிடியூஷனை மாத்தணும்னு நினைச்சீங்க. இன்றைக்கு அதே கான்ஸ்டிடியூஷனை தலைவணங்க வைத்தது மோடி காங்கிரஸ் கட்சி. அதனால கொண்டாடுறோம். எங்களுக்கு தேசம் மிச்சம் இருந்தா போதும், நாங்கள் பிரதமர் ஆகணும். ஆரம்பம் முதலே இன்னைக்கு கூட ஒரு பத்திரிகையில் அருமையான ஒரு ஆர்டிகல் படிச்சேன். ஆரம்பம் முதலே ராகுல் காந்தி தெளிவுபடுத்தி தான் இந்த கூட்டணியுடைய வெற்றி என்று சொன்னார் ஒருத்தர். என்ன தெளிவுபடுத்தினார்? No prime ministerial aspiration for us அப்படின்னு சொல்லிட்டார்.
இதெல்லாம் வந்து பக்குவம் மிகுந்த தலைவரால தான் சொல்ல முடியும். இன்னைக்கு நான் தான் சொல்றேன், இன்னைக்கு எங்க போனாலும் நான் தான் நான் தான் நான் தான் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு மோடிக்கு முன்னால் தப்புதாங்க.
அதுல என்ன சார் தப்பு இருக்கு?
நான் தான் பண்ணாங்க, நாங்கன்னு சொல்லுங்க, நாங்கன்னு சொல்லுங்க, தேசம்னு சொல்லுங்க. வெறும் வாயில தேசப்பற்ற சொல்லாதீங்க, இந்தியாவை முன்னிலைப்படுத்துங்கள். அது என்னங்க மோடிக்கு கேரண்டி, மோடியுடைய சாதனை, கையசச்சி வந்தே பாரத்தை துவங்கி வைத்தால் ரயில்வே மினிஸ்டர் ஆயிடுறீங்க, டிமானிடைசேஷன் அறிவிச்சா பினான்ஸ் மினிஸ்டர் ஆயிடுறீங்க, ஃபார்ம் லாஸ் அறிவிச்சா அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் ஆயிடுறீங்க. இது யார் தான் நீங்க? அதுக்குன்னு மினிஸ்டர் இல்லையா? எல்லாத்துக்கும் நான் தான். ஆனா அதே வந்து ஒடிசால ட்ரெயின் வந்துருச்சுன்னா இது சம்பந்தப்பட்ட யாரையும் நான் விட மாட்டேன் அப்படின்னு போயிட்டு தெரியுங்க. அது எப்படி? அது நல்லா போனா நீங்க காரணமா வரீங்க, கவுந்து விழுந்தா நீங்க காரணம் இல்லையா? இதுக்கு நான் தார்மீக பொறுப்பேற்கன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? பாலாசோர்ல நாங்க வந்து ஸ்ட்ரைக் பண்ணிட்டோம், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தி அவங்களை யாருன்னு காட்டணும். அப்ப புல்வாமால நடந்த தாக்குதலுக்கு நீங்க ஏன் பொறுப்பேற்கல? கேட்கறது நியாயமா இல்லையா? நான் கேட்கறது திருப்பி அடிச்சோம், பெருமை எனக்கு தான் அப்படிங்கிறீங்க. அப்ப அடி வாங்கினதுக்கு பொறுப்பு நீங்க இருக்க மாட்டீங்களா? தார்மீக பொறுப்பு எடுத்து ராஜினாமா பண்ணுங்க. அப்ப என்ன, கார்டியன் பத்திரிகை எழுதுன மாதிரி all good comes from Modi, but Modi is not responsible for anything that goes wrong. It is clear cut example of an autocrat. சர்வாதிகாரி இப்படி தான் இருப்பான். என்ன தப்புன்னு எப்படி கேட்குறீங்க? ஜனநாயகவாதியா? ஜனநாயகத்துக்கு ஏற்பட இருந்த மிகப்பெரிய ஆபத்தை இந்த தேர்தலில் உயிரை, உடைமையை, பொருளை, சுவாசத்தை எல்லாத்தையும் முதலீடாக வச்சு காப்பாற்றிருக்கோம். அந்த சந்தோஷத்தை தான் கொண்டாடுறோம். ஆட்சி கிடைச்சிரும், மினிஸ்ட்ரி கிடைச்சிரும், சம்பாரிச்சிடலாம். என்னெல்லாம் கேட்டீங்கன்னா கடவுள் நம்பிக்கை அதிகமாக உள்ளவன். கடவுள் மேல சத்தியம் மட்டும் சொல்றேன், சொந்த காசு அவ்வளோ செலவு பண்ணி இந்த தேர்தலில் நான் அவ்வளோ பிரச்சாரமும் செலவும் பண்ணி சுற்றி இருக்கிறேன். அது ஏன்? இந்த மண்ணை காப்பாற்றணும். எனக்கு அதான், எனக்கு சொந்தமாக சம்பாரிச்சு நான் காப்பாற்றிக்க தெரியும். எனக்குன்னு இறைவன் வந்து திறமையை கொடுத்துருக்கான், ஆற்றல் கொடுத்துருக்கான். அப்போ நான் ஏன் இதில் இந்த கட்சியில் இறங்கி இவ்வளோ தூரம் நான் போராடுறேன் அப்படின்னா, இது தேசத்திற்கான ஆபத்து. இந்த தேசம் என்னவாக நம்மகிட்ட காப்பாற்றி ஜவஹர்லால் நேருவும் மகாத்மா காந்தியும் கொடுத்துட்டு போனாங்களோ அதை தலைகீழாக மாற்றுவதற்கு ஒரு கூட்டம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இப்படி வச்சுக்கீங்களேன், இவங்க வந்து எந்த இந்துக்காக பண்றோம், எந்த இந்துக்காக பண்றோம்னு சொல்றாங்களோ அந்த இந்துக்களுக்காக இவர்கள் நல்லதை செய்வார்கள் தான் நம்ம கொஞ்சம் அமைதியா இருக்கலாம். அதுவும் கிடையாது. அதுக்கு தான் தலைவர் ராகுல் காந்தி சொன்னார், குறிப்பிட்ட 22 பேர், அந்த 22 பேர் வாழ்வதற்காக மட்டும் இந்த தேசத்தை இவர்கள் சூறையாடி விட்டு தேசப்பற்று வேஷம் போட்டுக்கிட்டு நாங்கள் இந்த தேசப்பற்றுக்காக செய்யறோம், நாடு நல்லா இருக்கன்றதுக்காக செய்யறோம் என்பதை எல்லாம் தோலுரித்து காட்டி இந்த தேர்தல் ஏன் வித்தியாசமான தேர்தல், வெற்றிகரமான தேர்தல் என்றால், நரேந்திர மோடியையே கான்ஸ்டிடியூஷனை பற்றி பேச வைத்த தேர்தல், நரேந்திர மோடியையே அம்பானி அதானி என்று பேச வைத்த தேர்தல், நரேந்திர மோடியையே சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேச வைத்த தேர்தல், நரேந்திர மோடியையே SC ST பற்றி பேச வைத்த தேர்தல், நரேந்திர மோடி திட்டவட்டமாக மைனாரிட்டிஸுக்கு எதிரானவர், அவர் ஒரு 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 குறிப்பிட்ட மதத்துக்கு எதிரானவர் தான் என்பதை தோலுரித்து காட்டிய தேர்தல். அந்த நாளத்தான் இந்த தேர்தலுடைய வெற்றி. இந்த எல்லா ஃபேக்டர்ஸையும் ஒன்றுபடுத்தி தான் இந்த தேர்தலுடைய வெற்றியை கொண்டாடுறோம்.
யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்கல, இருந்தாலும் அந்த ஆட்சி அமைப்பதற்கான அந்த ஒரு எந்த ஒரு இஷ்யூ நீங்க ஏன் முன்னெடுக்கல சார்?
ஜெயராம் ரமேஷ் வந்து நாங்கள் துணை பிரதமரே கொடுக்குறோம் நிதிஷ்குமாருக்கெல்லாம் சொன்னாரு.
இல்லை
அது ஒரு பேச்சாக தான் இருந்ததே தவிர ஏன் வந்து ஆட்சி அமைப்பதற்கான எந்த ஒரு முன்முயற்சியையும் Congress கட்சி எடுக்கல?
சார், Congress கட்சி என்பது bjp மாதிரி ஆன்டி இன்கம்பன்சியில் உருவானதில்லை. We have got legacy, சரியா? எங்களுக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்குது. அதை விட்டுட்டுலாம் இறங்கி போய் ஆட்சி அதிகாரம் அமைக்கிறதுக்கு எந்த எல்லைக்கும். இது ஒரு உதாரணம் சொல்லவா? நேற்று மோடி பேசியிருக்காரு, கூட்டணி ஆட்சியை பற்றி பேசியிருக்காரு. கூட்டணி ஆட்சியில் நாங்கள் பயங்கரமாக செஞ்சு காட்டுவோம்னு. கூட்டணி ஆட்சி ஜனநாயகத்தை பலகீனப்படுத்தும் என்று சொன்ன அந்த வாய் தாங்க இது. அந்த வாய் தானே அது. கூட்டணி ஆட்சி ஜனநாயகத்தை பலகீனப்படுத்தும். இந்தியா கூட்டணியில் வந்து எப்படி பண்ணுவீங்க? வருஷத்துக்கு ஒரு பிரதமர் வைப்பீங்களான்னு நையாண்டி பண்ண வாய் தானே அது. நீங்கள் என்ன பண்ண போறீங்க? 3 வருஷத்துக்கு ஒரு பிரதமரா? நரேந்திர மோடி ஒரு வருஷம் பிரதமர், அடுத்த வருஷம் சந்திரபாபு நாயுடு பிரதமர், அடுத்த வருஷம் நிதிஷ்குமாரா, அதுக்கு அடுத்த வருஷம் இப்படி சிராக் பாஸ்வானா? நீங்கள் என்ன பண்ண போறீங்க கூட்டணி ஆட்சியில்? எதுக்கு இதை கேட்கறேன் தெரியுமா? எங்களுக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்குது. ஆட்சி அமைப்பதற்கு முன்னால் தெனாவட்டாக பேசவும் மாட்டோம், ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் அடியில் இறங்கி அலசவும் மாட்டோம். ஒரு யதார்த்தம் என்று ஒன்று இருக்கிறது. எங்கள் நேரத்திற்காக காத்திருக்கிறோம். நான் எப்போதும் சொல்றது தான், 3ல இருந்து 6 மாதம் இந்த ஆட்சி நிலைக்காது. முதல்ல இது அவர் நாளைக்கு பதவி பிரமாணம் ஏற்பாரான்னு எனக்கு உறுதியாக தெரியாது. ஏன்னா
உறுதியா இருக்கீங்களா? 6 மாசம் இந்த ஆட்சி நிலைக்காது உறுதியா இருக்கீங்களா?
இந்த நிச்சயமாக உறுதியாக இருக்கேன். மார்க் my words தான் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு உறுதியாக இருக்கேன்.
நிச்சயமா சார், நிச்சயமா ஒரு 6 மாசம் கழிச்சு சந்திக்க போறோம்.
கண்டிப்பாக
நிச்சயமா அதை பத்தி நம்ம பேசிடலாம், ஒன்றும் இஷ்யூ இல்லை.
கண்டிப்பாக விவாதிப்போம், கண்டிப்பாக விவாதிப்போம்.
இல்ல யார் யாரெல்லாம் மார்க் சொல்றாங்களோ திரும்பி உங்ககிட்ட கேட்கும் போது அதுக்கு வந்து அக்கௌண்டபிலிட்டி உங்ககிட்ட இருக்க மாட்டேங்குது.
ரொம்ப அக்கௌண்டபிலிட்டி எடுப்போம்.
6 மாசம் வரைக்கும் இந்த ஆட்சி நீடிப்பது ஒரு பெரிய விஷயங்கிறீங்களா?
சவாலான விஷயம் தான். ஏன்னா கூட்டணியாக யாரிடத்திலும் ஆலோசித்து, சிரோமி அகாலி இதில் எதனால கூட்டணி விட்டு வெளியே போச்சு?
விவசாய சட்டங்களை அமல்படுத்தினாங்க, அதன் காரணமாக வெளியே போனாங்க.
கூட்டணி கட்சி தான் ஆலோசனை பண்ணாங்களா? இல்லை இல்லை, அவங்கள்ட்ட அந்த பழக்கமே கிடையாதுங்க. யாரை பேசணும், யார்கிட்ட இது பண்ணணும், அதை விடுங்க. டிமானிட்டைசேஷன் பற்றிய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்துச்சுல்ல, ஃபினான்ஸ் மினிஸ்டர் எனக்கு தெரியாதுன்னாங்க, தெரியுமா?
ஆமா.
அதை விடுங்க, ரிசர்வ் பேங்க் கவர்னருக்கே தெரியாது. அப்ப இவங்களை நீங்க, இவங்க வந்து சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் போன்ற ஜாம்பவான்கள், நமக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறதுலாம் வேற, அரசியலில் அவர்கள் மிகப்பெரிய ஜாம்பவான்கள். அவங்களெல்லாம் உள்ளடக்கி கரெக்டாக ஒரு கூட்டணி ஆட்சியை நேர்மையாக கொண்டு போயிடுவாங்க என்று நம்பினால் அவருடைய நம்பிக்கையை நான் குறை சொல்ல விரும்பவில்லை. சர்வாதிகாரத்தோடு பழகி எல்லா அதிகாரத்தையும் வந்து சென்டர் ஃபோக்கஸ்டாக வச்சு பழகியவர்கள் இவர்கள். சிம்பிள் தான், இவர்களால் ஜனநாயக போக்குக்கு ஈடு கொடுக்க முடியாது, அவ்வளவுதான். அதான் நம்பிக்கை. சர்வாதிகார போக்கையும் திமிரையும் ஆணவத்தையும் அகம்பாவத்தையும் வைத்து அரசியல் செய்தவர்களால், ஏய் படிக்கலையா அவனை ஈடி அனுப்பு, இவன் பண்ணிலையா அவனை என்ன, அவன் தீவிரவாதி ஆக்கிறவன், அவன் தீவிரவாதி, அவன் வந்து இல்காட்டன் வெல்த், அதெல்லாம் தூக்கி அவனை தூக்கி ஈடி அனுப்பிச்சு தூக்கி போட்டுறதெல்லாம், இப்படி வந்து பிடிக்காதவங்களெல்லாம் இவ்வளவு நாள் வந்து என்னென்னலாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
அதே மாதிரி இது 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 ஒரு பக்கம், பிடிக்காதவங்களாம் எப்படி பண்றது, பிடிச்சவங்களா இருந்தால் அவன் எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருந்தாலும் ஹிமந்தா பிஸ்வ சர்மா நம்ம கட்சி கொண்டாரா சிஎம் ஆக்கிரு சார். நம்ம தான் வந்து இப்போ கடந்த முறை Congress ல இருக்கும்போது யூஎஸ்ல எல்லாம் அவர் மேலே வந்து லூயிஸ் பர்கர்ல கேஸ் இருக்குன்னு சொல்லி நம்ம தான் சிபிஐ என்கொயரி கேட்டோம். பரவாயில்ல பரவாயில்ல நம்ம சிஎம் ஆக்கிறார், அவர் இப்போ தூய்மை ஆயிட்டார். அஜித் பவார் நம்ம தான் பெரிய 1000 கோடி ஊழல், பரவாயில்ல அவரை இப்போ வந்து டெபுட்டி சிஎம் ஆக்கிரு அப்படின்னு இப்படி ஒண்ணு பிடிக்காதவனா இருந்தா அவனை நசுக்கிறதும், பிடிச்சவனா இருந்தா அவனை மகாத்மா ஆக்குறதும் அப்படி செஞ்சுட்டு இருந்தாங்கல்ல. இனிமேல் அதையும் செய்ய முடியாது.
இதெல்லாம் தான் இப்போ கை கட்டி வேடிக்கை பார்க்கணுங்கிற. உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சிருவீங்களா? எவன் யார்கிட்ட ஹோம் மினிஸ்ட்ரி போகுது, யார்கிட்ட வந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி போகுது, யார்கிட்ட வந்து இவங்க தான் பீகாரில் ஏன் நிதிஷ்குமார் வெளியே வந்தார் தெரியுமில்ல? நிதிஷ்குமார் என்ன சொன்னார்? பீகாரில் கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது bjp வந்து ஸ்பீக்கர் கேட்டு வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு சபாநாயகர் வந்து பேரலல் கவர்மெண்ட் நடத்த ஆரம்பிச்சிட்டார். bjp சார்பா அவர் பேரலல் கவர்மெண்ட் நடத்த ஆரம்பிச்சிட்டார். இப்போ இவங்க என்ன கேட்கறாங்க, எங்களுக்கு ஸ்பீக்கர் கொடுங்கன்னு கேட்கறாங்க. இப்போ இவங்க ஏன் கேட்கறாங்கன்னு அவங்க மனசுக்கு வந்து போவா இல்லையா இவங்க பண்ணதெல்லாம்? ஸோ இதெல்லாம் நம்ம நின்று வேடிக்கை பார்க்கணும். என்ன வேடிக்கை? ஒரு முறையான எதிர்கட்சியாக நேற்று நீட்டு முறைகேடுகளை எதிர்த்து நேற்று எங்களுடைய மும்பை காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கைதாகி இருக்கிறோம். எதிர்கட்சியாக மக்கள் எங்களுக்கு கொடுத்த தீர்ப்பு எதிர்கட்சியாக இருங்க அப்படின்னு மக்கள் நம்புறாங்களா? ரைட், அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய மக்கள் பணியை நாங்கள் தொடங்கிவிட்டோம். ஆளுங்கட்சியாக இவர்கள் கூட்டணி ஆட்சியில் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை பார்ப்போம். 6 மாசம் தாண்டா பெரிய விஷயம். 6 மாதம் கழித்து மீண்டும் கூட இடையில வேற ஏதாவது சந்திப்போம். 6 மாதம் கழித்து இந்த பேட்டிக்காக திரும்ப ஒரு நாள் வாய்ப்பு இருந்தால் சந்திப்போம்.
நிச்சயமா சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக ஏன் வந்து இந்த வெற்றி, நான் 99 எம்பிக்கள் கிடைச்சும் ஏன் இந்த வெற்றியை கொண்டாடுறோங்கிற பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 6 மாசமே இந்த மோடியுடைய ஆட்சி தாங்காதுன்னு சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம். பல்வேறு விஷயங்களை ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசி மிக்க நன்றி புகாரி சார்.